நம்ம கோயம்புத்தூர் காவல் தெய்வம் கோடியம்மன் தேர் திருவிழா மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே வேளையில் நமது தெலுங்கு உள்ளூர் விஸ்வகர்மா சங்கத்தின் சார்பாக 3 ஆண்டுகளாக நாம் மாபெரும் அன்னதானம் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதற்கு நம்மளுடைய சங்கத்தின் நிர்வாகிகள் அனைவருடைய ஒத்துழைப்புடனும் இது மிகவும் சீரும் சிறப்புமாக கிட்டத்தட்ட 3000-லிருந்து 5000 பேருக்கு நாங்கள் சிறப்பாக வருட வருடம் அன்னதானம் செய்து கொண்டிருக்கின்றோம்.
வரலாற்று சிறப்புமிக்க கோவையின் காவல் தெய்வம் அருள்மிகு ஸ்ரீ கோணியம்மன் தேர் திருவிழா. திருவீதி உலா வந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுக்கு அருள் பாலித்த ஸ்ரீ கோணியம்மன். வரலாற்று சிறப்புமிக்க கோவையின் காவல் தெய்வம் கோணியம்மன் கோவில் தேரோட்டம் கோலாகலமாக நடைபெற்றது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் அருள் பாலித்தார். பக்தர்களின் வசதிக்காக தெலுங்கு உள்ளூர் விஸ்வகர்மா உறவின் முறை சங்கம் மூன்றாவது வருடமாக பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார்கள். கூட்ட நெரிசலை தவிர்க்கும் வகையில் பக்தர்களின் வசதிக்காக நீண்ட பந்தல் அமைத்து பக்தர்களுக்கு இனிப்புகள், உணவுகள் மற்றும் தண்ணீர் ஆகியவற்றை சிறப்பான முறையில் வழங்கினார்கள். 3500க்கும் மேற்பட்ட பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது.
ஓகேவா? தெலுங்கு உள்ளூர் விஸ்வகர்மா உறவின்முறை சங்கத்தின் சார்பாக இன்னைக்கு கோணியம்மன் கோயிலுக்கு தேர் திருவிழாவுக்கு நாங்கள் அன்னதானம் பண்ணுறோம். எங்களால் முடிஞ்ச மகளிர் எல்லாரும் சேர்ந்து இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நாங்கள் எல்லாரும் சேர்ந்து பண்ணுறோம். மனசுக்கு நிறைவாக இருக்குது. இங்கே பொதுமக்கள் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்காங்க எல்லாரும். எல்லாரும் எப்பவும் இதே மாதிரி இருக்கணும்னு அந்த கோணியம்மனை வேண்டிட்டு பிரார்த்தனை பண்ணுறோம்.
தெலுங்கு உள்ளூர் விஸ்வகர்மா உறவின் முறை சங்கம் நிறுவனர் அஞ்சலி CN Srinivasan தலைமை வகித்தார். உறவின் முறை தலைவர் லயன் டாக்டர் கிருஷ்ணராஜ், செயலாளர் மகேஷ்குமார், பொருளாளர் ரவிக்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இணை தலைவர் சுரேஷ், இணை பொருளாளர் வெங்கிடுசாமி, துணை பொருளாளர் நடராஜன் வையாபுரி, தகவல் தொழில்நுட்பம் KVR Sivakumar ஆகியோர் அன்னதானத்திற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் சிறப்பாக செய்திருந்தனர்.
கோணியம்மன் தேர் திருவிழா சார்பாக நமது தெலுங்கு உள்ளூர் விஸ்வகர்மா உறவினர் சங்கத்தின் அனைத்து உறுப்பினர்களின் பங்கீடோடும் ஒத்துழைப்போடும் சுமார் 3000 பக்த கோடிகளுக்கு அன்னதானம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைத்து பக்த கோடிகளும் சிறப்பான முறையில் அன்னதானங்களை பெற்று செல்கிறார்கள். நமது சங்கத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளும் சிறப்புடன் கலந்து கொண்டு இவ்விழாவை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
அவர்கள் திருக்கைகளால்
நிர்வாகிகள் அனைவரும் அவரது திருக்கரங்களால் பக்த கோடிகளுக்கு அன்னதானங்களை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது வரை 1000 பக்த கோடிகள் கடந்த நிலையில் இன்னும் 2000 பேருக்கு தயார் செய்து வைக்கப்பட்டுள்ளது நம்மளுடைய அன்னதான குழு. அனைவருக்கும் நன்றி.
தெலுங்கு உள்ளூர் விஸ்வகர்மா
இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி. இந்த கோணியம்மன் திருவிழாவிற்கு தெலுங்கு உள்ளூர் விஸ்வகர்மா உறவினர் சங்கத்தின் சார்பாக அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம். தெலுங்கு உள்ளூர் விஸ்வகர்மா சங்கத்தினுடைய நிறுவனர் அஞ்சலி CN Srinivasan.
சங்க சார்பா வேற என்ன சேவைகள் செஞ்சுட்டு வர்றீங்க?
சங்கத்தின் சார்பாக நாங்கள் வருடத்திற்கு ஒரு முறை ஏழை எளிய மக்களுக்கு கல்வி உதவித்தொகை, மருத்துவ உதவித்தொகை, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் செஞ்சிட்ருக்குறோங்க.
அந்த இது திட்டம்
அப்புறம் இந்த போன வருடம் வந்து மத்திய மாநில அரசாங்கத்தினுடைய காப்பீட்டு திட்டங்கள் சுமார் ஒரு 2 கோடி ரூபாய்க்கு நாம் பொதுமக்கள் அனைவருக்கும் இந்த சங்கத்தின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
ஸ்கீம்.
அடுத்து நலத்திட்டங்களை நாம் நிர்வாகிகள் ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறோம். அடுத்த வருட கோணியம்மன் தேர் திருவிழாவில் மிகப்பெரிய அளவில் மிகப்பெரிய நலத்திட்டங்களை நமது தலைவர் அவர்கள் அறிவிப்பார்கள். அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.